தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக ஏற்பட்டுள்ள பலவித மாற்றங்களில் இணையவழி விற்பனை, வர்த்தக சேவை குறிப்பிடத்தக்கதாகும். இவ்வகையான பணியமைப்பில் மரபான முறையில் அல்லாமல் இணையதள நிறுவனங்கள் தொழிலாளர்களிடையே உடன்படிக்கை அடிப்படையில் வேலை வழங்கப்படுகின்றன. ஸ்விக்கி, சோமாட்டோ, டன்சோ போன்ற இணையதளம் சார்ந்த நிறுவனங்களில் வேலை செய்யும் தொழிலாளர்களின் நலன்கள் பாதுகாக்கும் வகையில் கீக், கெக் தனி நலவாரியம் அமைக்கப்பட்டுள்ளது. இணையதளம் சார்ந்த தொழில்களில் பணிபுரியும் கீக் தொழிலாளர்கள் தற்போது தமிழ்நாடு உடலுழைப்பு தொழிலாளர்கள் சமூக பாதுகாப்பு நலவாரியத்தில் பதிவு பெற்று பயனடைய வகை செய்யப்பட்டுள்ளது. இவ்வாரியத்தில் பதினெட்டு வயது முதல் அறுபது வயது வரையிலான தொழிலாளர்கள் பணிபுரியும் நிறுவனம் அல்லது தொழிற்சங்கங்களிடமிருந்து பணிச் சான்று பெற்று W W W T N U W W T N U gov என்ற இணையதளத்தில் ஜிஐஜிடபிள்யூ எனும் குறியீட்டின் கீழ் தங்களை பதிவு செய்து கொள்ளலாம். பதிவு பெற்றவர்களுக்கு கல்வி, திருமணம், மகப்பேறு, கண்கண்ணாடி, ஓய்வூதியம் ஆகிய நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது.
தேமுதிக நிறுவனத் தலைவரும் நடிகருமான விஜயகாந்த், வயது எழுபத்தொன்று, உடல்நலக் குறைவால் காலமானார். சென்னை சாலிகிராமத்தில் உள்ள இல்லத்திலும் பின்னர் கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்திலும் அஞ்சலிக்காக அவரது உடல் வைக்கப்பட்டது. தலைவர்கள், திரையுலகினர், முக்கிய பிரமுகர்கள், தேமுதிக தொண்டர்கள், ரசிகர்கள், மக்கள் என ஏராளமானோர் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். நேற்று காலை ஆறு மணி முதல் பிற்பகல் இரண்டு புள்ளி நான்கு ஐந்து மணி வரை சென்னை தீவுத்திடலில் விஜயகாந்த் உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. தமிழகம் முழுவதிலும் இருந்து திரண்டு வந்திருந்த தேமுதிக தொண்டர்கள், ரசிகர்கள், பொதுமக்கள் என லட்சக்கணக்கானோர் நீண்ட வரிசையில் வந்து விஜயகாந்த் உடலுக்கு கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து எழுபத்திரண்டு குண்டுகள் முழங்க விஜயகாந்த் உடலுக்கு முழு அரசு மரியாதை அளிக்கப்பட்டது. அஞ்சலி நிகழ்வுகளை எல்இடி திரையில் பார்த்த பல்லாயிரக்கணக்கான மக்களுணர்ச்சி பொங்க கேப்டன், எங்கள் கேப்டன் என கோஷமிட்டனர். செல்போன்களை ஒளிரவிட்டு தங்கள் பாசமிகு கேப்டனுக்கு பிரியாவிடை கொடுத்தனர். விஜயகாந்தின் உடலை அடக்கம் செய்வதற்காக சந்தனத்தினால் ஆன பேழை செய்யப்பட்டு பேழையின் மேற்பகுதியில் தேமுதிக நிறுவனத் தலைவர் புரட்சிக் கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் என்றும் அவரது பிறப்பும் இறப்பும் பொறிக்கப்பட்டிருந்தது. விஜயகாந்த் குடும்பத்தில் தெலுங்கு முறையில்தான் இறுதிச் சடங்கு செய்யப்பட வேண்டும். ஆனால் அவர் தமிழ் மீது மிகுந்த பற்று கொண்டவர் என்பதால் தமிழ் மொழியில் இறுதிச் சடங்கு செய்யப்பட்டது. ஆண்டாள் திருப்பாவை, திருவாசகம், தேவாரம், பட்டினத்தார் பாடல்கள் ஆகியவை பாடப்பட்டன.
தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் இறுதிச் சடங்குக்கு அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்த தமிழக அரசுக்கும், மாநகராட்சிக்கும், காவல்துறைக்கும், முதல்வர் மு க ஸ்டாலினுக்கும், இறுதி ஊர்வலத்தில் வழிநெடுக விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்திய அத்தனை தொண்டர்களுக்கும், நிர்வாகிகளுக்கும், பொதுமக்களுக்கும் என் நன்றி. தமிழக அரசியல் வரலாற்றில் இதுவரை எந்தவொரு தலைவருக்கும் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய பெருமை விஜயகாந்துக்கு கிடைத்திருக்கிறது. புள்ளி விவரங்களின்படி கடந்த இரண்டு நாட்களில் விஜயகாந்தின் இறுதிச் சடங்கில் பதினைந்து லட்சத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். இதற்கு விஜயகாந்த் செய்த தர்மமும் அவருடைய நல்ல எண்ணமும் குணமும்தான் காரணம். தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து வந்துள்ளீர்கள். எப்படி கேப்டன் விஜயகாந்த் சொல்வாரோ அதேபோல்தான் உங்கள் அண்ணியும் சொல்கிறேன். தொண்டர்கள் பத்திரமாக வீடு போய் சேர வேண்டும். வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்க வேண்டும். நமது முரசு வெற்றி முரசாக தமிழகம் முழுவதும் ஒலிக்கச் செய்வோம். இவ்வாறு பிரேமலதா விஜயகாந்த் கூறினார்.
மியான்மர் நாட்டில் நான்கு புள்ளி ஆறு ரிக்டரில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. வெள்ளிக்கிழமை இரவு பத்து மணி அளவில் இந்த நிலநடுக்கம் அங்கு ஏற்பட்டது. இந்தியாவின் வடகிழக்கு பகுதியில் அமைந்துள்ள மணிப்பூர் மாநிலத்தின் உக்ருல் பகுதியில் இருந்து சுமார் இருநூற்று எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனை நில அதிர்வுக்கான தேசிய மையம் உறுதி செய்துள்ளது. இந்த நிலநடுக்கம் காரணமாக கட்டிடங்கள் அதிர்ந்தன. இருந்தாலும் வேறு எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பங்குச் சந்தையில் முதலீடு செய்யும் இந்தியர்களின் எண்ணிக்கை நடப்பு ஆண்டில் இருபத்திரண்டு புள்ளி நான்கு சதவீதம் அதிகரித்துள்ளது. நடப்பு ஆண்டில் சர்வதேச அளவில் சிறப்பாக செயல்பட்ட டாப் பத்து பங்குச் சந்தைகளில் ஒன்றாக இந்திய பங்குச் சந்தை இடம் பிடித்துள்ளது. அதிக பங்குச் சந்தை முதலீட்டாளர்களைக் கொண்ட மாநிலமாக மகாராஷ்டிரா முதல் இடம் வகிக்கிறது. இந்த பட்டியலில் குஜராத்தை பின்னுக்கு தள்ளி தற்போது உத்தரப்பிரதேசம் இரண்டாம் இடம் பிடித்துள்ளது. குஜராத்தில் மூன்றாம் இடத்தை பிடித்துள்ளது. பங்குச் சந்தை முதலீட்டை எளிமையாக்கும் வகையில் பல்வேறு செயலிகள் பயன்பாட்டுக்கு வந்துள்ள நிலையில் பங்குச் சந்தை முதலீட்டுக்கு நுழைபவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது.
மகாபாரத காலத்தில் பகவான் கிருஷ்ணர் துவாரகா நகரை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்தார். அவர் துவாரகாவில் இருந்து வெளியேறியதும் அந்த நகரம் கடலில் மூழ்கியதாக மகாபாரதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது குஜராத்தின் சௌராஷ்டிரா பிராந்தியம் அரபிக்கடல் பகுதியில் துவாரகா நகர் அமைந்துள்ளது. அங்குள்ள துவாரகாதீஷ் கோவில் திருமாலின் நூற்று எட்டு திவ்யதேசங்களில் ஒன்றாக விளங்குகிறது. துவாரகா நகரம் குறித்து தொடர்ந்து அகழ்வாராய்ச்சியின் போது ஐநூறுக்கும் மேற்பட்ட தொன்மையான பொருட்கள் கிடைத்தன. அரபிக்கடலில் மூழ்கியிருக்கும் துவாரகா நகரை பார்வையிட சிறப்பு நீர்மூழ்கியை தயாரிக்க மும்பையை சேர்ந்த மசகான் கப்பல் கட்டுமான நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்துள்ளோம். கடலுக்கு அடியில் முன்னூறு அடி ஆழத்தில் நீர்மூழ்கி பயணம் செய்யும் சுற்றுலா பயணிகள் துவாரகா நகரின் அழகை ரசிக்க நீர்மூழ்கியில் கண்ணாடி ஜன்னல்கள் அமைக்கப்பட்டிருக்கும்.
துவாரகா நகரம் மட்டுமன்றி கடல்வாழ் உயிரினங்களையும் கண்டு ரசிக்க முடியும். வரும் கிருஷ்ண ஜெயந்தி அல்லது தீபாவளி பண்டிகையின் போது நீர்மூழ்கி ஆன்மிக சுற்றுலா திட்டம் தொடங்கப்படும்.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் தங்கம் ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து பத்து ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் நாற்பத்தேழாயிரத்து இருநூற்றி எண்பது ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு முப்பது பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி எண்பது ரூபாயாக விற்கப்படுகின்றது.